CHENNAI Porur அருகேயுள்ள கந்தசாமி நகரில் vinayagarchadurthi விழாவையொட்டி அயோத்தி செய்ய ராம கணபதி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கந்தசாமி நகர் இந்து முன்னணியின் சார்பில் 18ஆம் ஆண்டு vinayagarchadurthi விழாவையொட்டி அமைக்கப்பட்டுள்ள இந்த சிலைக்கு பால்குடம் மற்றும் பாலாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிலையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று ராம கணபதி விநாயகருக்கு பால்குடம் எடுத்தனர். அப்போது சில பெண்கள் பக்தி பரவசத்துடன் ஆடினர். முன்னதாக 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் விழா குழுவினர் சார்பில் நடத்தப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சி தொடர்பாக பேசிய போரூர் இந்து முன்னணி போரூர் தொகுதி பொதுச் செயலாளர் செல்வகுமார், 501 பெண்கள் பால்குடம் எடுத்ததாகவும் ஜாதி மதபேதமின்றி இந்நிகழ்ச்சி நடைபெற்றதாகவும் குறிப்பிட்டார்.
ஓம் காளி ஜெய்காளி. இந்த இந்து முன்னணியின் 18ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு எந்த ஆண்டும் போல இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா கடவுள் கொடுத்தது எங்களுக்கு மொத்தம் 9 நாட்கள். அந்த 9 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. முதல் நாள்லேருந்து இன்றைக்கி 7ஆம் நாள் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக போய்கிட்டு இருக்கு. பெண்களுக்கான பால் குடம் கிட்டத்தட்ட ஒரு 501 பால் குடம் வெகு விமர்சையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது சும்மா சாதாரணமாக ஆரம்பித்தோம். இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே அது முக்கியமாக சென்னையில் போரூர் பகுதியில் கந்தசாமி நகர்.